அண்மை செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து முப்பத்தி ஒரு சவரன் நகை கொள்ளை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து முப்பத்தி ஒரு சவரன் நகை கொள்ளை. மதுராந்தகத்தை அடுத்த கருங்குடி பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் இவர் அப்பகுதியில் விவசாயம் மேற்கொண்டு வருகிறார். தனது மகளின் பிரசவத்திற்காக சென்னைக்கு சென்றிருந்தார். இன்று காலை ஐந்து மணி அளவில் வீட்டை சுத்தம் செய்ய வந்த பெண் கொடுத்த தகவலின் பேரில் வீட்டுக்கு விரைந்து வந்த மேகநாதன் பூட்டு உடைபட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேகநாதன் உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோக்குள் வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஒரு சவரன் நகை காணாமல் போயிருந்தது. இதனை அடுத்து மதுராந்தகம் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மதுராந்தகம் டிஎஸ்பி திருமதி மேகலா மற்றும் காவல் ஆய்வாளர் திரு முத்துக்குமார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீடை பூட்டிக்கிட்டு மெட்ராஸ் போயிருந்தோம். மகள் பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு போயிருந்தோம். அஞ்சு விடிய காலையில் அஞ்சு மணிக்கு ஃபோன் வந்து வீட்டெலாம் த சுத்தம் பண்ணுறவங்க வந்தவங்க வீடெல்லாம் திறந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி ஃபோன் வந்தது. நாங்கள் ஏழு மணிக்கு வந்து பார்க்க சொல்ல பீரோ லாக்கெல்லாம் உடச்சிட்டு இருந்தது. மதுராந்தகம் போலீஸ் ஸ்டேஷனில் காவல் இதில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம். அவங்க டிஎஸ்பி மேடம், இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து பா வீட்டை பார்த்துட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. சவரன் வந்து முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு சவரன் வரைக்கும் நகை போய்க்குது. நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் திரு கபீர்.